sirakadikka aasai அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்து அந்த மேனேஜரை கையங்காலம் மாற்றி கொடுக்க பிளான் போட்டு ரூபா நோட்டில் கெமிக்கல் தடவின நோட்டை அங்கே கொடுக்குறாரு. அந்த டைம் அவர் வாங்கும்போது கார்ப்பரேஷன் கமிஷனரையும் அந்த டைமுக்கு வர வச்சு கையங்காலமாக பிடிச்சி கொடுத்துறாரு. அவங்க மாமியார் கலப்படம் பொருளை விற்கலைன்றதை நிரூபித்து திரும்பவும் அதே இடத்துல கடை வைக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்துறாரு. இந்த விஷயமே தெரியாமல் அருண் கார்ப்பரேஷன் மினிஸ்டரை பார்க்கறதுக்கோசம் அடுத்த நாள் போயிட்டு, சார் இந்த மாதிரி எங்கள் மாமியார் பண்ணாத தப்பை இது பண்ணிட்டாங்க அப்படின்னு எங்கே ஏதுன்னு கேட்கும்போது, இந்த விஷயமாப்பா நேத்தே முத்துக்கு வந்து நான் முடிச்சு கொடுத்துட்டேனே, இப்போ வந்து கேட்குறியே அப்படின்றாரு. என்ன சார் சொல்கிறீங்க, முத்து முடிச்சு கொடுத்துட்டீங்களா அப்படின்னும் போது அருண் ரொம்ப ஷாக் ஆகிட்டு அந்த இடத்துல அவர் மொக்க வாங்கிக்கிறாரு. ஷோரூமில் வந்து ஸ்ருதி எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு பேமெண்ட் கட்டும்போது ஸ்ருதி அம்மா ஃபோன் பண்ணி, நீ கட்டாத ஸ்ருதி, என்கிட்ட பேமெண்ட் இருக்குது, நான் கொடுத்துக்கிற ரோகிணி கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பேமெண்ட் பண்ணிடுவாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸ்ருதியோட அம்மா வந்து எனக்கு தர வேண்டிய 2 லட்ச ரூபாயில் நீ கழிச்சிக்கோ, என் பொண்ணுக்கிட்ட எதுவும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. ஆண்டி இப்போ இதில் கழிச்சிங்கன்னா ரொம்ப எங்களுக்கு இதாயிரும்ன்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன சொல்லி வாங்கினேன் என்கிட்ட கேட்கும்போது கொடுக்குறேன்ட்டு தானே, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க.